பா.ஜ.க'வை எதிர்க்கிறேன் என்கின்ற இந்த நூலை வெளியிட்டு அந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அவருக்கு முதலில் என்னுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே அவருக்கான அந்த அறிமுக உரையை வழங்கிய இந்த அன்பு சகோதரரும் சகோதரியும், குறிப்பாக அந்த சகோதரர் சொல்லும் பொழுது செந்தில்வேலை பிடித்தவர்களெல்லாம் ஒரு ஓ போடு என்று அவர்கள் சொன்ன பொழுது இங்கே அனைவரும் ஓ என்று அந்த ஓசையை எழுப்பினீர்கள். அந்த நிகழ்வில் கூட இந்த பாஜகவை நான் ஏன் எதிர்க்கிறேன் என்பதற்கான ஒரு காரணம் என்னுடைய நினைவில் வந்து சென்றது ஒரு மின்னல் வேகத்தில். அந்த ஓ என்பதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், MBBS UG முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க பிஜி போகணுன்னா நீட்டில் 0% எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற அந்த ஆட்சி நம்முடைய பிள்ளைங்களோட உயிரில் ஒரு நாள் விளையாண்டுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அது எனக்கு வந்து சென்றது. அதே போன்று அந்த இருவரும் சொல்லும் பொழுது செந்தில்வேலருடைய நண்பர், செந்தில்வேலுக்கான நண்பர் என்று சொன்ன பொழுது எனக்கு இவர் நண்பர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னதின் காரணமாக நான் எப்படியெல்லாம் சமூக வலைத்தளத்தில் பந்தாடப்பட்டேன் என்பது எனக்கு தெரியும். அதை கூட நம்முடைய செந்தில்வேல் சொல்லும்போது நீங்கள் மிகவும் யதார்த்தமாகத்தான் சொல்கிறீர்கள், ஆனால் சில நேரங்கள் அது தவறாக திரிக்கப்படுகின்றது என்று சொன்னார்கள். உண்மைதான். நம்மை பொறுத்தவரைக்கும் நாம் யாரையுமே எதிரியாக பார்ப்பதில்லை. என் கண்ணுக்கு முன்பு எதிரிகளே இல்லை என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை சார்ந்த நாம் இல்லை. நமக்கு அனைவருமே வேண்டும் தான். அதனால்தான் எங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று நாம் சொல்லுகின்றோம். இருந்தாலும் அதையும் தவறாக பயன்படுத்துகின்ற ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக அதை எனக்கு நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், சமூக வலைதளத்திலே பல நேரங்களை எங்களை பாராட்டக்கூடியவர்களை எங்களை விமர்சனம் செய்யும் பொழுது அதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், ஒரு தாய் யானை தன்னுடைய குட்டி யானையை எழுப்புவதற்காக அது பிறந்த பிறகு அது எழுந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய கால்களை அது எட்டி எட்டி உதைக்குமா. அந்த குட்டி யானை உருண்டு பிறண்டு பிறகு நடக்க கற்றுக்கொண்டு அந்த பாதையிலே பயணம் செல்கின்ற ஒரு தாய் யானையாகத்தான் நம்முடைய சமூக வலைத்தளத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள் அந்த விமர்சனத்தை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் நண்பர் என்று சொல்ல வேண்டாம். செந்தில்வேலோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற சொந்தங்களோடு சொந்தமாக நானும் சொந்தமாக இருக்கின்றேன் என்ற அளவில் எனக்கு அதற்கான அந்த உறவை தந்தால் இன்னும் எனக்கு அது பெருமையாக இருக்கும் என்று சொல்ல நான் கருதப்பட்டேன். பாஜகவை ஏன் எதிர்க்கிறோம்? எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கான ஒரு காரணம் உண்டு. இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னதிலிருந்தே நான் சொல்கின்றேன். எனக்கு தனிப்பட்ட காரணம், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக சந்திராயன் 2 வெற்றி பெற்றது என்று சொன்னால் அதற்கு மோடி தான் காரணம், பாஜக தான் காரணம் சொல்றீங்களே, அட பாவிகளா, எங்களுடைய அரசு பள்ளியுடைய முன்னாள் மாணவர்கள் காரணம் ஒரு தடவை கூட சொல்லலையே என்கின்ற ஒரு ஏக்கம் நான் பாஜகவை எதிர்க்கின்றேன். இப்படி மேடையில் அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மனிதநேயர்கள் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சமது அவர்களாக இருந்தாலும், அண்ணன் சமது அவர்களுக்கு நான் அவருடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர், பொறுப்பான தலைவராக இருக்கின்ற அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு நான் பொறுப்பு அமைச்சர். ஆக மனிதநேய மக்கள் கட்சியை காக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு தான் இருக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று இங்கே கருப்பு சட்டைக்காரர், கருத்தான புத்தகங்களை வெளியிடுவதில் கெட்டிக்காரர் என்கிற அளவுக்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் ராஜசேகர் அவர்கள், குறிப்பாக இன்றைக்கு விழாவினுடைய கதாநாயகர், அவரை பற்றிய ஒரு குறும்படம் கூட இங்கே போட்டு காமிச்சாங்க. எப்படியெல்லாம் சமூகத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் நான் இதை சார்ந்தவன், நான் அதை சார்ந்தவன் என்று இல்லாமல் அது எப்படி அதை சமமாக நடுநிலையோடு சொல்ல வேண்டும் என்பதை தான் பணியாற்றிருக்கின்ற ஒவ்வொரு அந்த ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற அதில் பணியாற்றும் போதெல்லாம் அந்த பணியை செவ்வனே செய்தவர். பிறகு நிறைவாக ஒரு ஊடகத்திலே பணியாற்றும் பொழுது அவர்கள் சொல்வதை தன்னுடைய மனம் ஒப்புக்கொள்ளாமல் உடனடியாக ஒரே இரவிலே அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு இன்றைக்கு மக்களின் குரலாக தன்னுடைய குரலை, ஏன் பல நேரங்களே நாங்கள் தெளிவு பெற வேண்டும் ஒரு கருத்துக்கு என்று சொன்னால் அவர் யூடியூப்பை போட்டு பார்த்தா போதும், ரொம்ப இயல்பாக ஒரு சாதாரண மனுஷனுக்கு பேசுற மாதிரியே புரியுதா அப்படின்னு சொல்றதுல இருந்து ஓடி வாங்க ஓடி வாங்க நம்ம அண்ணாமலை ஆட்டுக்குட்டி மாட்டிக்கிச்சு ஓடி வாங்க என்று நம்மளை அழைத்து, ஏன்னா ஒரு காணொலியை பார்க்கும் பொழுது எடுத்த உடனே ரொம்ப சீரியஸா ஆரம்பிச்சிங்கன்னா டக்குன்னு நம்ம ஆளுங்களே என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் அடுத்ததுக்கு போயிடுவாங்க டக்குன்னு. ஆனால் இவர் அந்த அறிமுக உரையா இருந்தாலும் சரி, அன்றைக்கு இருக்கின்ற அந்த பிரச்சனைக்கான அந்த கருத்தை எடுத்து சொல்கின்ற விதம், அந்த ஆரம்ப புள்ளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சொல்றாரு. அப்பா உட்காரணும்ப்பா, இன்னைக்கு ஏதோ மாட்டிக்கிடுச்சுப்பா நம்ம செந்திலுக்கு அப்படின்னு தான் நம்ம உட்காருவோம் நம்ம. ஆக இன்றைக்கு ஏறத்தாழ 4.5 லட்சத்துக்கு மேற்பட்ட ரசிகர் கூட்டத்தை இன்றைக்கு ஒட்டுமொத்த tamilnadu மட்டுமொத்த உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்ற அவர்களை பெற்றிருக்கின்ற ஒரு நல்ல மனிதர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். ஆக இன்றைக்கு அவர் ஒவ்வொரு போராட்ட களத்திலும் இறங்கியவர், பணியாற்றியவர். அதனால்தான் நம்முடைய தமிழ் மக்களுடைய அந்த உணர்வை புரிந்து கொண்டவராக இங்கே அவர் வந்திருக்கின்றார். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அது இங்கே ஜவாஹிருல்லா நான் சொல்றது மாதிரி நான் கூட 2 நாளுக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருந்தபோது சொன்னேன், ஒன்றியத்தில் இருக்கின்ற பொல்லாத ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு இயக்கமாக இன்றைக்கு பொள்ளாச்சியில் இந்த புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு தெரு தெருக்களாக இன்றைக்கு நம்முடைய இளைஞர் பட்டாளம் இன்றைக்கு ஒரு பேரணியே நடக்குது என்று சொல்லும் பொழுது எல்லாரும் சொல்றாங்க, 2031க்கு அப்புறமேட்டு இந்த டீலிமிட்டேஷன் கணக்கெல்லாம் எடுத்தோம்னா ஒட்டுமொத்தமா 40 தொகுதி இருக்கு, அது 8 தொகுதி குறைஞ்சிருக்கிறாங்களே புதுச்சேரியை சேர்த்து நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு வேளை குறைக்கின்ற காலம் வந்தது என்று சொன்னாலும் மீதம் இருக்கின்ற 32 தொகுதியையும் வெற்றி பெறுவதற்கு இந்த 32 பக்கங்களே போதுமானது என்கின்ற அளவிற்கு ஒவ்வொரு பக்கத்திலும் பாஜகனுடைய தோலை உரித்து காட்டியிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக இந்த முதல் பக்கத்தில் அவர் சொல்றாரு பாருங்க, இது வெற்றி பெறும் பொழுது இந்த புத்தகங்கள் இன்றைக்கு மக்களிடம் அதிகமாக கொண்டு செல்லும் பொழுது இதனுடைய பாராட்டும் வரவேற்பும் என்னுடைய தமிழ் கேள்வி சொந்தங்களுக்கு உரியதானது. ஆனால் இதில் ஏதாவது ஒரு விமர்சனம் வருது என்று சொன்னால் முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்றாரு பாத்தீங்களா. இந்த கடமை உணர்வோட தான் இன்னைக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியில உங்கள் பின்பு நாங்கள் நிற்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். ஆக இதை எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்கள் மூலமாகவும் மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியிலே Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் என்ற முறையில் அதை நான் செய்து காட்டுவேன் என்கின்ற அந்த உறுதியையும் இன்றைக்கு நம்முடைய Senthilvel அவர்கள் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற மாநகர செயலாளர் வந்திருக்கின்றார் நான் மதிவாணன், துணை செயலாளர் செங்குட்டுவன் வந்திருக்கிறார், மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்திருக்கின்ற ஃபையாஸ் உள்ளிட்ட தமுமுகவை சார்ந்திருக்கின்ற அனைவருமே கணியனிலிருந்து அனைத்து சான்றோர் பெருமக்களும் வந்திருக்கிறார்கள். மக்களிடம் எளிதாக கவிதையை அடைய உடையில் அதை கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கின்ற நம்முடைய அண்ணன் நந்தலால் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு படை தளபதிகளாக இன்றைக்கு இந்த புத்தகத்தை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நம்மை நாம் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நான் ஏன் பாஜகவை எதிர்க்கிறேன்? நாம் ஏன் பாஜகவை எதிர்க்க வேண்டும்? நாம் தமிழர்களாகிய நாம் ஏன் பாஜகவை எதிர்க்க வேண்டும்? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். tamilnadu ட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அது மதங்களாக இருந்தாலும் சரி, வாழ்வியலாக இருந்தாலும் சரி, அதை பிரித்து உணர்ந்து பார்க்கக்கூடிய இனம் எது என்று சொன்னால் அது தமிழர்கள் தான். நேற்று நடந்த ஒரு கூட்டம், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் தாமு அன்பரசனுடைய தலைமை ஒரு பொதுக்கூட்டத்தை எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு நாங்கள் நடத்தினோம். பொதுவாக இது எல்லா இடத்திலும் நடக்கும், அண்ணன் அவர்களை பார்த்திருக்கிறார்கள். கூட்டம் நடக்கும் பொழுது அந்த பகுதி நம்முடைய கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதி. கூட்டத்தை நான் பேசிட்டே இருக்கேன், திடீர்னு பாங்கு சத்தம் கேட்டுச்சு, நான் உடனே நிறுத்திட்டேன். நான் அந்த பாங்கு சத்தம் முடிந்த பிறகு தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பேச்சை நாங்கள் தொடர்ந்தோம். பாஜகவை ஏன் எதிர்க்கின்றேன்? ஒருவேளை இவங்க பாஜகவே நாட்டை ஆளுகிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சுன்னா பாங்கு சத்தம் கேட்கும்போது பிஜேபி காரன் ஒருத்தன் பேசிட்டே இருந்தான்னா பாங்கு சத்தத்தை நிறுத்தத்துக்கு தான் அவங்க கூட்டம் போய் நிற்குமே தவிர இவன் நிறுத்த மாட்டான் மைக்கில். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் மத உணர்வுகளை புண்படுத்த வேண்டும் அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள், அதனால் அவர்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். ரொம்ப அழகாக அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. பக்தி இலக்கியத்தை பத்தி அழகாக கோடிட்டு சொல்றாரு அவர். நக்கீரராக இருந்தாலும் சரி, ஔவையாராக இருந்தாலும் இவருடைய காலத்தில் பக்தி இலக்கியம் மூலம் பக்தி இயக்கம் பெருசா முக்கியத்துவம் தரல, அறத்திற்கும் தமிழுக்கும் தான் அன்றைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது என்பதை ரொம்ப அழகாகவும் இன்றைக்கு அதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு அரசியலுடைய அடிப்படையை உணர்ந்த ஒரு மனிதன் இந்த மாதிரி புத்தகத்தை எழுதுறது எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் கிடையாது. அரசியல் அமைப்பை, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை, அடிப்படை தன்மையை ஒரு உணர்ந்த ஒரு ஊடகவியாளர் இங்கே இதை கொண்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக இன்றைக்கு ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள், அவர் பிரதமராக வந்ததிலிருந்தே சரி, இந்த ஊடகத்துறையெல்லாம் எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டது என்பதை நாமெல்லாம் பார்த்துருக்கோம். பல பத்திரிகை செய்திகள் நாம் பார்த்திருக்கின்றோம். ஏன் பெங்களூரை சார்ந்திருக்கின்ற கௌரி லங்கேஷ் அவர் கொலை செய்யப்பட்டதிலிருந்து பல பத்திரிகை துறை சார்ந்திருக்கின்ற, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்றவர்கள் நேரடியாகவும் மறைமுகமும் நசுக்கப்படுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு முக்கியமான ஊடகவியாளர் இது போன்ற புத்தகத்தை எழுதியிருப்பது என்பது மிக மிக வரவேற்கத்தக்கதாகத்தான் இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்கிறோம். அதற்கு நம்முடைய செந்தில் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்முடைய உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகத்துறைக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு வேறுபாடு வருகிறது, ஒரு முட்டல் ஏற்படுகின்றது. அது சார்ந்த ஒரு வழக்கு செல்லும் பொழுது ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்றவர்கள் இதை எப்படி அந்த நீதிமன்றத்தை அணுகினார்கள் என்று சொன்னால், ஒரு சீல் வைக்கப்பட்ட உரையில் அவருடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். அந்த சீல் வைக்கப்படுகின்ற அந்த உரையில் அந்த கருத்துக்களை சொல்லும்போது நீதிமன்றம் என்ன சொன்னது என்று சொன்னால், இது போன்ற சீல் வைக்கப்பட்ட கருத்துக்களை எந்த வழக்கில் தர வேண்டும் தெரியுமா? பயங்கரவாத அமைப்பு எந்த அமைப்போ அது சார்ந்து ஒரு வழக்கு வந்தது என்று சொன்னால் இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் ஜனநாயகத்தினுடைய முக்கிய தூணாக இருக்கின்ற ஒரு ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற வழக்கிற்கு ஒரு சீல் வைக்கப்பட்ட உரையில் இந்த வழக்கை அணுகுகிறீர்களே, இது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லுகின்ற அளவிற்கு ஒன்றிய அரசு அந்த ஊடகத்துறையும் பத்திரிகை துறையும் எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அந்த ஒரு செய்தி. குறிப்பாக நம்மெல்லாம் பார்க்கிறோம், மணிப்பூர்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இன்னைய வரைக்கும் என்ன நடந்துருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அங்க இருக்கின்ற முதலமைச்சர் அதை பற்றி வாயே திறக்கிறது கிடையாது.
ஆக இன்றைக்கு அது போன்ற அரசாங்கத்திற்கு நீ ஒத்து ஊதுகின்ற ஒரு நிலையில் நம்முடைய மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற அதிமுக என்கின்ற ஒரு இயக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மணிப்பூரை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஆமா, டெய்லி இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குது, எல்லாத்தையும் என்னால் கண்காணிக்க முடியுமான்னு சொல்லுகின்ற முதலமைச்சருக்கு அதிமுகவை சார்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒத்து ஊதுறாருன்னா, அவர் முதலமைச்சராக இருந்தபோது தூத்துக்குடியில 13 பேர் சுட்டு கொண்ட பொழுது ஆமா ஆமா நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் பொழுது இந்த கூட்டம் சரியாகத்தான் இன்னைக்கு இருக்கு, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு. ஆக இதையெல்லாம் எடுத்து ஒரு வேதனையோடு எடுத்து சொல்லுகின்ற அதே வேளையில் இந்த புத்தகத்தில் அடுத்த கட்டத்துக்கு செல்கிறார். பசு பாதுகாவலர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த பசு பாதுகாவலர்கள் என்கின்ற ஒரு போர்வையில் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற சகோதரர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற அதை சார்ந்திருக்கின்ற சகோதரர்களும் எப்படி பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதை அதில் தெளிவாக சொல்லிவிட்டு, இதை இந்த பஜ்ரங் தால்ங்கிற ஒரு அமைப்பு அதுக்கு சார்ந்து அதற்கு ஆதரவா மோடி பேசுறதையும் அது அழகாக இதை சொல்லியிருக்கிறார். குஜராத் கலவரத்தும் போது மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கே இருக்கின்ற அமைப்பின் மூலமாக பில்கிஸ் பானு அப்படிங்கின்ற ஒரு 5 மாத கர்ப்பிணி, அந்த பெண் பாலிய துன்பத்திற்கு உள்ளாகிறார். உடனடியாக அதுக்கு காரணமாக இருக்கின்றவர்கள் எல்லாம் சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு? அது போன்ற ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருந்தவங்களை வந்து நன்னடத்தையின் காரணமாக விடுதலை செய்திருக்கின்றது ஒன்றிய பாஜக. ஆக இதை உச்ச நீதிமன்றம் today it is Banu, today it is Bilkis, tomorrow it can be anybody, இன்னைக்கு பில்கிஸ் என்ன வேணா இருக்கும் என்று மிக வருத்தத்தோடு இதை கண்டித்திருக்கின்றது என்கின்ற பல செய்திகளை இங்கே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆக இந்த புத்தகத்தை நீங்கள் ஒவ்வொருவரும், ஏன் எங்கள் இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பேச்சாளர்கள் உட்பட இதை ஒரு முறை படித்து விட்டாலே போதும். பாஜக நம்ம ஏன் இதுக்கு நீங்கள் அண்ணன் சொன்னது மாதிரி ஆயுஷ்மான் பாரத் இது ரமணா படத்திலே காமிச்சிட்டான். இறந்து போன ஒரு பேஷண்ட்டுக்கு அவன் இறந்ததே தெரியாமல் அந்த பெற்றவங்ககிட்ட அதை பணம் வாங்கணுங்கிறதுக்காக அதை நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னே சொல்லிக்கிட்டே இருந்ததை இன்னைக்கு ஏறத்தாழ 88,760 பேர் இறந்து போனவங்கள நாங்கள் அவங்களுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த பணத்தை வாங்கிட்டு இருக்கிறது தான் ஆயுஷ்மான் பாரத். இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இது தயவு செஞ்சு ஒன்று நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இதை திமுக சொல்லலை, இதை மனிதநேய மக்கள் கட்சி சார்ந்திருக்கள் சொல்லலை, இதை எந்த எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்றவர்களோ மற்றவங்க நாங்கள் யாருமே சொல்லலை. இதை சொன்னது யார் என்று சொன்னால் இங்கே அண்ணன் சொன்ன மாதிரி தான் காம்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல், நம்முடைய தலைமை கணிப்பு குழு எது இருக்கின்றதோ அந்த குழு சொல்லியிருக்கின்றது.
அது மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வருகின்றது, அதில் எத்தனை பணங்கள் அதில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு, அது எவ்வளவு பணம் விரயமாயிருக்கின்றது, எந்த பணத்தை ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆக அதுல இன்றைக்கு ஒவ்வொன்றும் இன்னைக்கு அண்ணன் சொல்ற மாதிரி அயோத்தியிலிருந்து அந்த ஆயுஷ்மான் பவன் வரைக்கும் இன்றைக்கு அந்த கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஊழலை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பாஜகவை நாம் எதிர்க்க வேண்டும். எனக்கு பர்சனலாக என்னை ஏன் என்னுடைய செந்தில் கூப்பிட்டுருக்காருன்னு நான் நினைக்கிறேன்னா, Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருவரம்பரை சார்ந்திருக்கின்ற tiruverumbur தொகுதியை சார்ந்திருக்கிற AnbilMahesh Poyyamozhi நான் சட்டமன்ற உறுப்பினர், கிழக்கு தொகுதியை சார்ந்திருக்கின்ற கிறிஸ்தவ நல்லிணக்கத்தினுடைய தலைவர் இனிகோ இருதயராஜ் ஒரு உறுப்பினர், மணப்பாறை தொகுதியை சார்ந்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அப்துல் சம்மது அவர் ஒரு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். ஆக ஒரு மதசார்பற்ற கூட்டணிக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இந்த Trichy தெற்கு மாவட்டம் இருக்கின்றது. அந்த மாவட்ட செயலரை புடிச்சு கொண்டு வாங்கப்பா, அவரை வச்சு இந்த புத்தகத்தை செய்யணுங்கும் போது மேடையில இப்ப நாங்கள் இப்படி உட்காந்துருக்கோம் பாத்தீங்களா, இப்படி உட்காரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பாஜக, அதற்காக அந்த பாஜகவை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆக இந்த புத்தகத்தை இங்கே வருகை தந்திருக்கின்ற அவருடைய விசிறிகளாக, அவருடைய ஃபாலோயர்ஸாக இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாசிடராக, ஒரு தூதுவர்களாக இது செயல்பட வேண்டும். இந்த புத்தகத்தை 32 பக்கம் இருக்கு. இந்த புத்தகத்தை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இதை குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற 38 மாவட்டத்துக்கும் கொண்டு செல்கின்ற அந்த பணியில ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக சமூக வலைதளத்தை சார்ந்திருக்கின்ற, அதை அதிகம் பயன்படுத்துகின்ற நீங்கள் ஈடுபடுகின்ற அதே வேளையில் எங்க இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நாங்களும் இதை கொண்டு செல்கின்ற அந்த வகையிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்திருக்கின்ற அனைவருமே இதை கொண்டு செல்கின்ற பணியில் நாம் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய உரையை இப்படி நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். சமீபத்தில் செப்டம்பர் 17 அன்று வேலூர் மாவட்டத்தில் நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா. அந்த முப்பெரும் விழாவில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய இயக்க தலைவர், எங்களை நாளும் இயக்குகின்ற தலைவர் அந்த உரையை இப்படித்தான் நிறைவு செய்தார். அது செய்யும் பொழுது, அதை நிறைவு செய்யும் போது அவர் சொன்ன கருத்து என்பது, இன்றைக்கு இந்தியா என்கின்ற ஒரு கூட்டணி அமைந்திருக்கின்றது. இந்த இந்தியா என்கின்ற கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த இந்தியா என்கின்ற கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஏன் அது வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நாளை இந்த இந்தியா என்கின்ற இந்த கூட்டணி வெற்றி பெறும் பொழுது 15 மாதத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை நம்மால் மதுரையில் கொண்டு வர முடியுமா முடியாதா என்கின்ற அந்த கேள்வி. அதே போன்று நீட்டுக்கு நம்மால் விலக்கு அளிக்க முடியுமா முடியாதா என்கின்ற அந்த கேள்வி. ரயில்வேயை சார்ந்திருக்கின்ற பல திட்டங்களை நம்மால் கொண்டு வர முடியுமா முடியாதா என்கின்ற கேள்வி.
விமானங்கள் பல மாவட்டத்திற்கு கொண்டு வர முடியுமா முடியாதா என்கின்ற கேள்வி அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு நாம் தமிழகத்தில் வழங்கி கொண்டிருக்கின்றோமே, அதை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்தியா என்கின்ற அந்த கூட்டணி வெல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியாவை நம்மால் காக்க முடியும் என்று சொன்னார். அதே கருத்தோடு தான் என்னுடைய உரை நான் நிறைவு செய்கின்றேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நீங்கள் முழுமையாக அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு யானையோட காதுல பூந்த ஒரு கட்டெரும்பாக இது இருக்கட்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்த நம்முடைய அன்பு Senthil Vel அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியையும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.